ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், siragadikka Aasai வரும் வாரங்கள் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்ருதியை போய் பார்த்து பேசுகிறாங்க மீனா. உங்கள் அப்பா தான் ரொம்ப கேவலமாக பேசிட்டாங்கன்னு. அதுக்கப்புறம் யோசிச்சுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நீங்கள் என்ன தான் பேசினாலும் எங்கள் அப்பாவை அடித்தது தப்பு இல்லையா அப்படிங்கிறாங்க. தப்பு தான், அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க ஸ்ருதி. இங்கே பார்த்தீங்கன்னா முத்துவும் ரவிகிட்ட பேசிட்டு போயிடுறாங்க. வீட்டில் அண்ணாமலை ரொம்ப புலம்பி போயிருக்காங்க. நம்ம ரவி ஏன் இப்படி இருக்கிறான், நம்மளை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வர வேண்டியதானே, ஏன் ஹோட்டலில் தங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லி புலம்புறாங்களா. அதை பார்த்துட்டு இருக்க முத்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடியோ வேலை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க ஸ்ருதி. அந்த பக்கமாக வர்றாங்க விச்சு. விச்சு என்ன பண்ணுறான், கார்லேருந்து வந்துட்டு டக்குன்னு இறங்குறான். இறங்கிட்டு என்னம்மா தனியாக நடந்து போயிட்டுருக்க அப்படின்னு ஸ்ருதியை வம்பு பண்ணுறாங்க. இங்கே பாரு, நீ போறியா என்ன அப்படின்னு சொல்லி தட்டி விடுறாங்க. என்ன நீ, உனக்கு நான் நீ என்னை மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கயேன், இப்படி தனியாவா போயிட்டுருப்ப? நான் நடந்தா போக விடுவேன், 10 கார் 100 கார் கூட இறக்கியிருப்பேன், நீ காருலேயே போயிருக்கலாம். ஒன்றும் இல்லாத பிச்சைக்கார போய் பயலை கல்யாணம் பண்ணிட்டு இப்போ பாரு தெருவில் நடந்து போயிட்டுருக்க, தேவையா உனக்கு அப்படிங்கிறாங்க. நீ தனியாக போக வேணாம், என் கூட வாயேன் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்கிறான். இங்கே பாரு உனக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு சொல்லி ஸ்ருதியை அடிக்க போகிறாங்க. ஸ்ருதி அந்த விச்சு அடிக்க போகவும் என்னையுமே நீ கையை நீட்டுவியாடி அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்து காருக்குள்ள தள்ள பார்க்குறாங்க. வாடி அப்படின்னு சொல்லி விடு விடுன்னு சொல்லி ஸ்ருதி சொல்கிறாங்க. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா முத்து அந்த பக்கம் சவாரி போயிட்டு இருக்காங்க. பார்க்குறாங்க, என்ன அது நம்ம ஸ்ருதி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பட்டார்னு நிப்பாட்டிட்டு காரை நிப்பாட்டு வேகமாக ஓடி வர்றாங்க. வந்த வேகத்தில் சும்மா பாஞ்சிடுறாரு. விச்சுவை போட்டு அட்டி சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. அப்படியே ஸ்ருதி பார்த்துட்டே நிற்கிறாங்க. அப்படியே என்ன நினச்சிருப்பாங்க, இவன் ஓயாமல் அடிக்கிறானே கை நீட்டுறானே, இப்போ இந்த சமயத்தில் இவன் வந்து கை நீட்டலைன்னா நம்ம என்ன ஆயிருப்போம் அப்படின்னு தோணிருக்கும் தானே அவங்களுக்கும். அதுக்கப்புறம் விச்சு என்ன பண்ணுறான், டே உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட வேக வேகமாக அலறி அடிச்சுட்டு வண்டி எடுத்துகிட்டு ஓடிடுறான். அதுக்கப்புறமா முத்து நிதானமாக ஸ்ருதியை வந்து பார்க்குறாங்க. என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் தவிக்கையில் முத்துவே பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, நான் சொல்கிறேன் கேட்டுக்க, நீ உனக்கு என் மேலே எவ்வளோ கோவம் இருந்தாலும் சரி அதெல்லாம் விட்டுரு. நீ இல்லாமல் ரவியும் பாவம் கஷ்டப்படுறான், அங்கே ரவி இல்லாமல் அப்பா ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ பாரு ஹோட்டலில் அவன் தங்கிட்டு இருக்கான். நீ என்ன பண்ணணும்னாலும் என்ன தண்டனை கொடுக்குறா இருந்தாலும் எனக்கு கொடு, ஆனால் ரவியை தண்டிச்சிடாத அப்படின்னு அன்பா நிதானமாக பொறுமையாக எடுத்து சொல்கிறாங்க. அதையும் நம்ம ஸ்ருதி பிள்ளை அப்படியே பொறுமையாக கேட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. நீ என்ன பண்ணாலும் முடிவு எடுத்துக்கோ, ஆனால் சீக்கிரமே ரவியோட வீட்டுக்கு வர வழியை பாரு, நான் வேணா அவனை அவங்க அப்பாவை அடித்ததுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க முத்து பிள்ளை. உடனே இங்கே என்ன பண்ணுறாங்க, ஸ்ருதி செம்ம காண்டில் வேக வேகமாக வீட்டுக்கு வர்றாங்க. வந்தவங்க பேகை தூக்கி தூக்கி போடுறாங்க. அவங்க அப்பா அம்மா என்ன மொழி ஆச்சு என்ன ஏன் அப்படிங்கிறாங்க. அந்த பார்த்தீங்களே நீங்கள் பார்த்து வச்சிங்களே எனக்கு விச்சுன்னு ஒரு மாப்பிள்ளை, அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்ததை சொல்கிறாங்க. அவன் என்ன அப்படி என்ன தூக்க பார்த்தான், அவன் யாரும் அந்த முத்து மட்டும் இல்லைன்னா என் கதி என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. உடனே அங்கே வாசுதேவன் வந்துட்டு இல்லைம்மா இது கூட அந்த முத்துவோட வேலையாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா நிறுத்துங்கப்பா, எதா இருந்தாலும் முத்து முத்துன்னு சொல்லாதீங்க, அவனும் அந்தளவுக்கு மோசமானவன் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா விச்சுவுக்கும் முத்துவுக்கும் சம்மந்தம் இருக்கா ஏதாச்சும் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு மட்டும் அவன் இல்லைன்னா என் கதி என்ன இருக்கும், அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, என்னம்மா உன் அப்பாவை அடித்தவன் அவனுக்கு போய் சப்போர்ட் பேசுகிற அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க.
உடனே வந்துட்டு அவங்க ஒன்றும் சும்மா ஒன்றும் அடிக்கலையே, நீங்கள் பண்ணது எல்லாம் எனக்கு தெரியும், மீனாவை அந்த பேச்சு பேசியிருக்கீங்க, அப்படி பேசினா யாருக்கு தான் கோவம் வராது? இப்போ அம்மா பற்றி யாரோ ஒருத்தன் திருடி அவ அவன் பேசினா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? அந்த மாதிரி தான் அவனும் கை நீட்டியிருக்கான் அப்படின்னோடனே, இல்லை மோளே நான் சொல்கிறத கேளு அப்படிங்கிறாங்க. வேணாப்பா, என் பேச்சுக்கோ எனக்கோ இங்கே மதிப்பு மரியாதை இல்லை, என்னை எல்லாரும் அந்த வீட்டில் எவ்வளோ தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்க தெரியுமா, நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன், ரவி இருக்க இடம் தான் எனக்கு வீடு, அவன் வீடு தான் எனக்கு இனிமேல் அப்படி சொல்லிட்டு நான் இப்போவே இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்ட்டு ஸ்ருதி கிளம்பிடுறாங்க. பேக் எடுத்துட்டு அப்படியே எல்லாரும் அதிர்ச்சியாக போய் நிற்கிறாங்க. அப்பாவும் அம்மாவும் வீட்டுக்கு போகிறாங்க. ரவியும் ஹோட்டலில் போய் பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்தே வா நம்ம நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு ஸ்ருதி கூப்பிடுறாங்க. ரவி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஸ்ருதி நீ மனசு மாறிட்டியா? ஆமாம், உன் அண்ணன் தான் இதுக்கு காரணம் எல்லாமே, அன்னைக்கு நம்ம பிரிஞ்சதுக்கும் காரணமும் அவன் தான், இன்னைக்கு ஒன்று சேர்த்ததுக்கு காரணமும் அவர் தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற ஸ்ருதி அப்படின்னு ரவி கேட்குறாங்க. ஆமாம், இன்னைக்கு மட்டும் அவர் இல்லைன்னா நான் என்ன ஆயிருப்பேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க ரவிட்ட. உடனே ரவி, நான் தான் சொன்னேனே முத்து ரொம்ப நல்லவன்டு, அவன் கோவம் மட்டும்தான் வரும், என்ன அநியாயத்தை எதிர்த்து கோவப்படுவான், மற்றபடி அவன் ரொம்ப நல்லவன் முத்து மீனா ஸ்ருதி அப்படிங்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, அது எனக்கு நல்லா தெரியுது நீ வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. முதல்ல அங்கிளை போய் பார்ப்போம், அங்கிள் ரொம்ப முடியாமல் இருக்காங்களாமே, இல்லை உனக்கு எப்படி தெரியும், அதையும் முத்து தான் சொன்னார் அப்படின்னு சொன்னோன்னே வா வா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. ரவியும் ஸ்ருதியும் பார்த்த உடனே அண்ணாமலை ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வாப்பா வா வான்னு சொல்லி டக்குன்னு விஜயா பார்த்தீங்கன்னா, வாம்மா ஸ்ருதி வந்துட்டியே, ரவியை கூட நினைக்கலங்க, ஸ்ருதியை பார்த்துட்டு வா வான்னு சொல்லி அவ்வளோ ஆர்வமாக கூப்பிடுறாங்க, பேசுகிறாங்க. அப்படியே எல்லாரும் வீடே சந்தோஷமா இருக்குது. மீனாவும் அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ரோஹிணி பிள்ளை என்ன பண்ணுது, மனோஜ் ரோஹிணி வெளியே வர்றாங்க. ரோஹிணி வந்து என்ன ஸ்ருதி அதுக்குள்ளே வந்துட்டீங்களா அப்படின்னா, ஆமாம் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன அதுக்குள்ளே மறந்துட்டீங்களா, உங்கள் அப்பாவை அடிச்சவன் இந்த வீட்டில் இருக்கான்னு சொல்லி கோச்சிக்கிட்டீங்களே, எப்படி நீங்கள் வந்தீங்க, நீங்கள் வரலாமா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்ன ரோஹிணி இதில் என்ன இருக்குது, அந்த தப்பு பூராமே எங்கள் அப்பாவோடது, எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் அன்னைக்கு தப்பு பண்ணிட்டேன், மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன், இப்போ நான் எல்லாமே புரிஞ்சுட்டேன், அதுக்கு காரணமே அதுக்கு ஒரு ஆள் தான் அப்படின்னு சொன்னோன்னே விஜயா எது எப்படியோ உடனே அப்படியே டக்குன்னு முட்டி ஸ்ருதிட்ட பேசுகிறாங்க. நீ ஏமா அதெல்லாம் பேசுகிற, உன் மனசு தான் காரணம், உன்னோட பெரிய இடம் பெரிய வளர்ப்பு, அதனால நீ மனசு மாதிரி வந்துட்ட அப்படிங்கிறாங்க விஜயா. அதெல்லாம் இல்லை ஆண்டி, மீனா தான் என்கிட்ட வந்து பேசுனாங்க, அதோட நான் யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து நிற்கிற காரணமே உங்கள் புள்ள முத்து தான் அப்படிங்கிறாங்க. என்னது அவனா அப்படிங்கிற மாதிரி ஓரவஞ்சமாக பார்க்குறாங்க. ஆமாம், அவர் தான் இன்றைக்கி என்னை காப்பாற்றுனாங்க, அவர் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் அந்த விச்சு எப்படியோ கூட்டு போயிருப்பான், அன்னைக்கு என் முகத்தில் ஆசிட்டு ஊற்ற பார்த்தான், அப்போ அந்த மீனா தான் என்னை காப்பாற்றுனாங்க, இன்றைக்கி அவங்க வீட்டுக்காரர் முத்து தான் என்னை காப்பாற்றிருக்காங்க, நான் தான் அவங்கள தப்பாக புரிஞ்சுட்டே இருந்திருக்கேன் இது நாள் வரைக்கும், இப்போ நான் சரியாக புரிஞ்சுட்டேன், அதனால என் வீடு தேடி வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. அதுக்கப்புறமா ரோஹிணி ஐயையோ என்ன இவ போனவ திரும்பி வந்துட்டாளே அப்படிங்கிற மாதிரி நொந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வர்றதுக்கு முழுக்க முழுக்க காரணம் முத்துவும் மீனாவும் தான், முதல்ல இந்த வீட்டுக்கு வர காரணமும் அவங்க தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க ஸ்ருதி. பட்டு பட்டுன்னு பேசுனதுனால அப்படியே பயந்து போய் நிற்கிறாங்க விஜயாவும். ஒடுங்கி போய் ரொம்ப பயம்லாம் இல்லை, கொஞ்சம் காமாயிடுறாங்க. அப்புறம் ரோஹிணியை பார்த்து ஸ்ருதி கேட்குறாங்க, ஆமாம் ரோஹிணி உங்கள் அப்பா வர்றான்னு சொன்னீங்களே, வந்துட்டாங்களா, வந்து போயிட்டாங்களா, பார்க்க முடியாமல் போச்சு என்னால் அப்படிங்கிறாங்க. ஐயையோ ஆரம்பிச்சிட்டாளே அப்படிங்கிறாங்க. உடனே என்ன ஒரு வல்லம்மா என்னன்னே தெரில, ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறா அப்படிங்கிறாங்க.
என்ன ரோஹிணி வர்றாரு வர்றாருன்னு சொல்கிறீங்க, நீங்கள் வரமாட்டேங்கிறாரு என்னமோ அப்படின்னோடனே, வந்ததும் வராதுமா, நம்ம மேலே அப்படியே பயங்கரமாக காமிக்கிறாளே, நம்ம கிட்ட இல்லை வேணே எடுக்கிறா அப்படின்னு சொல்லி, ஐயோ நம்ம இங்கே இருக்கக்கூடாதுன்னு வாங்க மனோஜ் நம்ம போவோம் அப்படின்னு வீட்டுக்குள்ளே கூட்டி போயிடுறாங்க ரூமுக்குள்ளே. அதுக்கப்புறம் நீ வாம்மா, நீ வந்ததே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வீட்டில் எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.